மார்கழி மாதம் perumal வழிபாட்டிற்குரிய மாதமாக உள்ளது. இந்த மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி மிக உயர்வானதாகும். வருடத்திற்கு இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வரும். இவை அனைத்திலும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி அன்று ஒரே ஒரு நாள் விரதம் இருந்தால் வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த பலன் கிடைக்கும். பொதுவாக விரதம் என்பது மனிதர்களை பக்குவப்படுத்துவதற்காகத்தான். பக்குவப்பட்ட மனிதன் தவறுகள் செய்ய மாட்டான். இதனால் அவனின் பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. ஏகாதசி விரதம் பாவங்களை போக்கி பல மடங்கு புண்ணிய பலன்களை அள்ளி தரக்கூடியதாகும். இறுதியாக வைகுண்டத்தில் பெருமாளின் திருவடியில் இடம் அளிக்கக்கூடியது. இந்து புராணங்களின்படி சாகர் மந்தன் கடல் கலப்பு வைகுண்ட ஏகாதசி நாளில் நிகழ்த்தப்பட்டது. அது ஒரு புனித நாளாக இருப்பதற்கான காரணம், பாற்கடலை கலக்கும் போது ஒரு தெய்வீக அமிர்தம் வெளிப்பட்டு தேவர்களுக்கு பரவியது. வைகுண்ட ஏகாதசி மிகவும் சக்தி வாய்ந்தது என்றும் நம்பப்படுகிறது. அது ஆன்மீகம், மனம் மற்றும் உடல் ரீதியாக தூய்மைப்படுத்தப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசியை கொண்டாடுவதும் புனித நாளில் விரதம் இருப்பதும் ஒருவருடைய வாழ்க்கையில் மகத்தான அமைதியை தருவதாகவும் விஷ்ணுவின் பக்தர்கள் நம்புகிறார்கள். ஏகாதசியானது வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வருகிறது. இதுவே வைகுண்ட ஏகாதசியாகவும் சிறப்பு பெற்றது. ஏகாதசி விரதம் முதல் நாள் தசமி திதியிலேயே துவங்கிவிட வேண்டும். அன்று பகல் பொழுதுடன் உணவு சாப்பிடுவதை நிறுத்திவிட வேண்டும். அடுத்த நாள் அதிகாலை ஸ்ரீரங்கத்திலும் திருப்பதியிலும் பரமபத வாசல் எனப்படும் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடத்தப்படும். மற்றும் வைணவ தலங்களிலும் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். சொர்க்கவாசல் திறப்பை தரிசித்த பிறகு விரதத்தை தொடர வேண்டும். அன்று பகல் முழுவதும் சர்வ ஏகாதசியாக விரதமிருந்து அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும். இரவு முழுவதும் திருமாலின் நாமங்களை சொல்லி பொழுதை கழிக்க வேண்டும். அடுத்த நாள் அதிகாலை சூரிய உதயத்தின் போது பாரணை செய்ய வேண்டும். பாரணையில் சாம்பார், பொரியல், கூட்டு என எதெல்லாம் செய்ய முடிகிறதோ அதெல்லாம் செய்து இறைவனுக்கு நைவேத்தியம் செய்த பிறகு உணவு உண்ண வேண்டும். உணவில் நெல்லிக்காய், அகத்திக்கீரை, சுண்டக்காய் நிச்சயம் இடம்பெற வேண்டும். இவை கிடைக்காதவர்கள் அதற்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு கீரை வகையை சமைத்து உணவில் சேர்த்து கொள்ளலாம். காலை பாரணை செய்த பிறகு தொடர்ந்து வழக்கமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆனால் பகல் முழுவதும் தூங்கிவிடக்கூடாது. அன்றாட வேலைகளில் ஈடுபட வேண்டும். அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட பிறகு விரதத்தை முழுவதுமாக நிறைவு செய்துவிட்டு தூங்கலாம். இந்த விரதத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் இந்த விரதம் இருப்பதாக இருந்தால் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இருக்கலாம், அல்லது விரதம் இருக்காமல் தவிர்ப்பது நல்லது. மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்வோர், உடல்நல குறைவு இருப்பவர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்து விரதத்தை இருக்கலாம். மாதவிடாய் காலம் என்றால் கோவிலுக்கு செல்லாமல், வீட்டில் உள்ள பூஜை அறைக்கு செல்லாமல் இந்த விரதத்தை இருக்கலாம். இறைவனின் நாமத்தை சொல்வதிலும் தவறில்லை. பிறப்பு இறப்பு தீட்டு இருப்பவர்கள் குடும்ப வழக்கப்படி முடிவு செய்து கொள்ளலாம். பொதுவாக பதினாறாம் நாள் காரியம் முடிந்து முப்பதாவது நாள் மோட்ச தீபம் போட்டுவிட்டால் நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, தூரத்து உறவாக இருந்தாலும் சரி, விரதம் போன்றவற்றை இருப்பதில் தடையில்லை. குழந்தைகள் விரதம் இருக்க முடியும் என்றால் இருக்கலாம். மேலும் வைகுண்ட ஏகாதசி அன்று விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு நாமாவளி, விஷ்ணு நூற்றி எட்டு போற்றி, விஷ்ணு காயத்ரி மந்திரம் போன்ற நாமங்களை பாராயணம் செய்யலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ லட்சுமி நாராயணனே நம போன்ற மந்திரங்களை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பாராயணம் செய்யலாம். நீங்களும் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளின் அருளை பெறுவீர்களாக.